கர்த்தரை தெய்வமாக கொண்டோம், இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோம், நடுவழியில் நின்று போனதில்லை. வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. ஜெபிக்கும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. ஓ ஆராதிப்போமே.
ஆண்டு முழுவதும் அதிசயமாய் பாதுகாத்து நம்மை வாழ வைத்தாரே. ஆண்டு முழுவதும் அற்புதமாய் பாதுகாத்து நம்மை வாழ வைத்தாரே. அவரை பாடி என்றென்றும் துதித்து, அவரை பாடி என்றென்றும் துதித்து நன்றிகள் செலுத்திடுவோமே, நன்றிகள் செலுத்திடுவோமே. ஆண்டு முழுவதும் அதிசயமாய் பாதுகாத்து நம்மை வாழ வைத்தாரே. ஆண்டு முழுவதும் அற்புதமாய் பாதுகாத்து நம்மை வாழ வைத்தாரே. உண்ண உணவு தினம் தந்து நம்மை பாதுகாத்தாரே.
பா, எவ்வளோ லேட்டாக வந்திருக்கோம், ஆனாலும் இங்கே ஆராதனை ஒன்றும் முடியலையே.
உணவு தினம் தந்து நம்மை பாதுகாத்தாரே.
சரி, ஐயோ கரெக்டான டைமுக்கு வந்திருக்கோமே, கரெக்டாக காணி டைம் வந்திருக்கோம்.
நம்முடைய காணிக்கையினாலே நாம் ஆண்டவரை கனம் பண்ணுவோம். நம்முடைய உற்சாகமான காணிக்கை தசம்பாகங்கள் பொருத்தனைகளை செலுத்துவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஒரு பாடல் பாடப்படும்.
எல்லாரும் நல்லா திரு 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 மூடிக்கிறாங்க. சரி, காணிக்க வேலை வந்துச்சு. பிரதர், காணிக்க போட போடலையா பிரதர்?
போயிட்டு இருக்காங்க யாரும்.
என்ன உள்ள ஃபுல்லா 50 100 அப்படிதான் இருக்கு. என்ன பண்றது? நம்ம வேற எப்பயும் 10 ரூபா தான் போடுவோம். பிரதர், பிரதர் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா பிரதர்?
ஆ ஆ சொல்லுங்க.
பிரதர், எனக்கு வந்து ஒரு 10 ரூபா கிடைக்குமா பிரதர்?
10 ரூபாயா? 10 ரூபா எனக்கு தெரியல. 20 ரூபா 50 ரூபா தான் இருக்கு.
ஓ, 20 50 தான் இருக்கா? ஏன்ட்டு அதான் இருக்கு.
20 ரூபா கொடுத்தா?
இல்ல பிரதர், இல்ல பிரதர், கொஞ்சம் காணிக்க போடணும். ஒரு 10 ரூபா தான் கொடுங்க பிரதர்.
10 ரூபா இல்லையே.
இல்லையா பிரதர்?
ஆ சொல்லுங்க பிரதர்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா பிரதர்?
என்னங்க பிரதர்?
பிரதர், என்கிட்ட வந்து 50 20 தான் இருக்கு. எனக்கு 10 ரூபா வேணும் பிரதர். காணிக்க போறது 10 ரூபா வேணும் பிரதர்.
10 ரூபா இல்லைங்க, 100 200 தான் இருக்குது.
100 200 தான் இருக்கா?
சரி, காணிக்கை போட கூப்பிடுறான், போயிட்டு வந்துடலாம் வாங்க.
ஐயோ, எல்லாரும் லைனா போறாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியல.
பர்ஸ்லயும் இல்லை. சரி போயிட்டு அங்க போயிட்டு போடுவோம் காணிக்கை இருக்கிறத.
பிரதர் பிரதர் உட்காருங்க. இதோ ஒரே ஒரு 10 ரூபா இருந்தது, அது லைட்டா கிழிஞ்சு இருக்குது.
ஆ சொல்லுங்க பிரதர்.
நாங்க அது பண்ணா போட்டுக்கோங்க.
சரி பிரதர், இன்னொரு 10 ரூபா இருந்தா கொடுத்துருங்க. உங்களுக்கு 20 ரூபா இருக்கா பாருங்க பாக்கெட்ல.
ஆ, இன்னொரு 10 ரூபா இருக்கு.
ஆ சரிங்க பிரதர். ஆ பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
ஆ
இன்னைக்கு நல்ல வேலை, உங்களுக்கு 2 10 ரூபா வச்சிருச்சு. 10 ரூபா போட வேண்டியதான்.
ஆ.
காணிக்கையினால் கனம் பண்ணுவது எப்படி என்பதை குறித்து நாம் பார்க்கும்போது, பாஸ்டர் 10 ரூபா காணிக்கை போடுவது தவறா என்று நீங்கள் என்னிடம் கேட்டால், அதை யார் போடுகிறார்கள் என்பதை பொறுத்து தான் சரியாக இருக்கும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு ஏழை விதவை ஒரு துட்டுக்கு சமமா ஒரு எளிய காணிக்கை போட்டாள் என்று நாம பார்க்கிறோம். அப்போ அந்த ஏழை விதவை குறைவான காணிக்கப்பட்டாலும் ஆண்டவர் அங்கீகரிக்க காரணம் அவருடைய சூழ்நிலையை பொறுத்ததா இருந்தது. அதே போல விட நம்முடைய 10 ரூபாய் காணிக்கப்படுவது தவறென்று சொல்ல முடியாது. ஆனால் யார் போடுகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அது தவறா சரியா என்பது தேவனால் நிர்ணயிக்கப்படுகிறது. எனவே நாம் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்கு வருகிற வருமானம் என்ன, வருமானத்துக்கு தகுந்தாற் போல நாம் காணிக்கை செலுத்தும் போதுதான் கர்த்தரை காணிக்கையால கனம் பண்ணுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு நம் தகுதிக்கேற்பான ஒரு காணிக்கையினால் கொடுத்து கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். நாம் ஒரு ஏழை விதவை குறைவாக போட்டாலும் கர்த்தர் அதை மெச்சிக் கொள்ளுகிற ஆண்டவர். ஒரு சம்பூர்ணமாய் வாழுகிற இல்லை ஒரு நியாயமான சம்பாதிக்கிறவர்கள் குறைவாக காணிக்கை செலுத்தும் போது அதை தேவன் ஏற்றுக்கொள்வாரா என்பதை யோசித்து நாம் காணிக்கை செலுத்தும் போது யாருக்கு செலுத்துகிறோம், தேவனுக்கு செலுத்துகிறோம் என்ற ஒரு பயத்தோடும் நம்முடைய தகுதிக்கு தகுந்தாற போல காணிக்கை செலுத்தி கர்த்தரை கனப்படுத்துவோம். காணிக்கையினால நாம் கர்த்தரை கனவீனம் பண்ணக்கூடாது என்பதில் கவனமாக இருப்போம். ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக.